எல்லாருக்கும் வணக்கம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளில் நைட்டு ஃபுல்லாக கண் விழிச்சு சிவனுக்கு பூஜை செய்வாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் முழுசாக சிவனை வழிபட்ட பலன்கள் கிடைக்கும். மகா சிவராத்திரி எப்போ வருது அப்படின்னா பிப்ரவரி இருபத்தாறு புதன்கிழமை அன்னைக்கு வருது. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா மகா சிவராத்திரியில் நடக்கும் நான்கு கால பூஜைகளின் சிறப்புகளை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். இந்த மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா பாவங்கள் தொலைந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. மகா சிவராத்திரி நாளில் மனிதர்கள் மட்டும் இல்லை, முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவனை வணங்கி வழிபடுவதாக ஐதீகம். மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக கண் விழிச்சு விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க மூன்றாம் கால பூஜையின் போது கட்டாயம் சிவனை வழிபட வேண்டும். நைட்டு பதினோரு மணிக்கு மேல் ஒன்றரை மணி வரை நடைபெறும் இந்த மூன்றாம் கால பூஜையின் மட்டும் கண்டிப்பாக சிவநாமம் சொல்லி சிவனை வழிபடணும். திருவாசகம், சிவபுராணம் இதை வந்து பாராயணம் செய்யலாம். முடியாதவங்க பஞ்சாட்சர மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். மகா சிவராத்திரி நான்கு கால பூஜைகளை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மகா சிவராத்திரி அப்போது நான்கு காலமாக பிரித்து சிவபெருமானுக்கு பூஜைகள் நடத்துகிறாங்க. நைட்டு ஏழரை மணியிலிருந்து மறுநாள் காலை நாலரை மணி வரை சிவனுக்கு பூஜை நடைபெறும். இந்த ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒரு தனி சிறப்பும் தனித்தனியான பலன்களும் இருக்குது. ஒவ்வொரு கால பூஜையின் போது வேறு வேறு பொருளை கொண்டு அபிஷேகம் செஞ்சு வேறு வேறு மலர்களை நெய்வேத்தியம் படைச்சி இறைவனை வந்து வழிபடுவாங்க. ஃபஸ்ட்டு முதல் கால பூஜையை பற்றி பார்க்கலாம். பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலமே முதல் கால பூஜைன்னு சொல்கிறாங்க. இதற்கு பிரம்ம பூஜை காலம்னு இப்படி பேர் இருக்குது. இந்த காலத்தின் போது சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்கிறாங்க. நல்லெண்ணெய் காப்பு இல்லைன்னா சந்தனாதி தைலம் கொண்டு காப்பு சாற்றப்படும். அபிஷேகத்தின் போது முதல்ல சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்ற வேண்டும் அப்படிங்கிறது விதி. இதன்படி முதல்ல எண்ணெய் காப்பு, அதற்கப்புறம் பால் சார்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பால், நெய், தயிர் இந்த பொருள்களை கொண்டும் அபிஷேகம் செய்யலாம். பஞ்சகாவியமாக சேர்த்தும் அபிஷேகம் செய்யலாம். நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் படைக்கலாம். எல்லா மலர்களும் முதல் கால பூஜைக்கு பயன்படுத்த உகந்தவை. எந்த மலரை பயன்படுத்தினாலும் அதோட இரண்டு வில்வ இலையானது வச்சு சிவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். தீபதூப ஆராதனை காட்டி முதல் கால பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். இந்த மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு முதல் கால பூஜையின் போது சிவனை வழிபட்டோம் அப்படின்னா பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் நீங்குமா, பிறவா நிலை எனப்படும் முக்தி நிலை கிடைக்க சிவபெருமான் வந்து கண்டிப்பாக அருள் செய்வார். இரண்டாவதாக பார்க்க போகிறது இரண்டாம் கால பூஜை. இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணுவிற்கான காலம்.
மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமே இரண்டாம் கால பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் அப்படிங்கிறனால இரண்டாம் காலத்தில் இளநீர் கொண்டும் பஞ்சாமிர்தம் கொண்டும் அபிஷேகம் செய்வாங்களாம். பாயாசம், சக்கரை பொங்கல், கற்கண்டு சாதம் போன்ற இனிப்பான ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைப்பாங்க. சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறனால இரண்டாம் காலத்தில் விஷ்ணு வழிபட்ட காலங்கிறனால இந்த சமயத்தில் சிவபெருமானுக்கு அழகான வஸ்திரங்கள், அழகிய மலர்கள் கொண்டும் அலங்கரிப்பது சிறப்பை தரும். இந்த மாதிரி இரண்டாம் கால பூஜையில் சிவனை வழிபட்டோம் அப்படின்னா சகல சம்பந்துக்களும் உண்டாகும். மகாவிஷ்ணு பூஜை செய்த காலங்கிறனால மகாவிஷ்ணுவோட அருளும் அவரின் திருமார்பில் எப்போதும் நிரந்தரமாக கூடியிருக்கும் மகாலட்சுமியோட அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இதனால் செல்வ வளம் பெருகும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது மூன்றாம் கால பூஜை. இந்த மூன்றாம் கால பூஜை மிக முக்கியமான பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிவனோட உடலில் சரிபாதியாக பெற்று சிவனின் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி சிவபெருமானை பூஜை செஞ்சு வழிபட்ட காலம்னு சொல்கிறாங்க. முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியலனாலும் சிவராத்திரி அன்னைக்கு முழு இரவும் கண் விழிக்க முடியவில்லை அப்படின்னாலும் மூன்றாம் கால பூஜை போது மட்டுமாவது சிவனை வழிபட்டு கண் விழிச்சு சிவ சிந்தனையில் இருந்தோம்னா முழு இரவும் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும். சிவராத்திரியோட மூன்றாம் கால பூஜைக்கு லிங்கோத்பவ காலம்னு சொல்கிறாங்க. அம்பாளின் பூஜை செய்த இந்த காலத்தில் தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த காலத்தின் போது ஈசனுக்கு தேனால் அபிஷேகம் செஞ்சு தாளம்பூவால் அர்ச்சித்து வழிபட வேண்டுமா. லிங்கோத்பவராக ஈசன் காட்சி தரும் இந்த காலத்தில் மட்டுமே சிவ பூஜைக்கு தாளம்பூ பயன்படுத்துகிறாங்க. தாளம்பூ கிடைக்காதவங்க ஒரே ஒரு வில்வ இலையாவது சாற்றி வழிபடணுமா. எள் சாதம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். மூன்றாம் கால பூஜையோட பலன்கள் என்ன அப்படின்னா, மூன்றாம் காலத்தில் சிவனை வழிபட்டால் என்ன வேண்டுகிறோமோ அது அத்தனையும் கிடைக்கும். இது கருணை ரூபிணி உலகத்திற்கே தாய் என போற்றப்படும் பராசக்தி வழிபட்ட காலங்கிறனால அம்பாளும் சுவாமியும் மனம் குளிர்ந்து என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய காலம் இந்த மூன்றாம் கால பூஜை. அடுத்ததாக பார்க்கக்கூடியது நான்காம் கால பூஜை. இந்த நான்காம் கால பூஜை அப்படிங்கிறது முப்பத்து முக்கோடி தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம்தான் இந்த நான்காம் கால பூஜை. இந்த நான்காம் கால பூஜையில் பால், பழம், பழச்சாறு, கரும்புச்சாறு இது எல்லாத்தையும் கொண்டு கூட சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம். நெய்வேத்தியமாக சுத்தன்மை மட்டும் படைக்கணுமாம். சுத்தன்மை அப்படிங்கிறது வெறும் வெள்ளை சாதத்தில் கொஞ்சமாக நெய் ஊற்றி படைப்பதாகும். இந்த நான்காம் கால பூஜையில் சிவனை வழிபட்டோம் அப்படின்னா ஏற்படக்கூடிய பலன்கள் சகலவிதமான செல்வங்களும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்தோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி நீங்களும் மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால பூஜை வீட்லேயும் செஞ்சு வழிபடலாம். அப்படி செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். நான்கு கால பூஜை செய்ய முடியலனாலும் மூன்றாவது கால பூஜையாவது செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா என்ன நினச்சி இந்த பூஜை செய்கிறோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி.